மறைக்குது. அப்படியே போனேனே பாக்க மரம் கொடுக்க மாட்டாங்க, பத்து ரூபா காசு தான் கொடுப்பாங்கன்னு.
மருமகள் நீங்க தான் போய்
அழகான பொண்ணுங்கெல்லாம் வந்தா உங்க அண்ணன் மேல ஒரு கேமரா வைங்க.
ஐயோ தப்பு.
அப்பளம் வாங்கலையா?
நாங்க வேடிக்கை பார்க்க தான் வந்தோம்.
ஒரு கிரிக்கெட் பிளேயர்ன்ற மறந்துட்டியா?
நான் ஒரு கன் ஷூட்டர்
மறந்துட்டியா? இல்ல, அது எங்களுக்கு தெரியவே தெரியாது.
பாப்கார்ன் பார்த்ததையும் வாங்கி கொடுக்க சொல்லி நின்றுட்டாரு. சுற்றே நின்று ஊரே பார்க்க. என் பாப்பாவையும் பொண்டாட்டியே பார்த்தீங்களா? ட்ரெயின் டிரைவர் வர்றாங்க. நீ இதுக்கே பயப்படுற. முறுக்கு முறுக்குங்க.
அழகே இங்க பாரு,
அங்க பாருங்க, மம்மி பாருங்க,
எங்க வந்திருக்கீங்க?
ஓகே மம்மி பாருங்க.
ஏ அத்தை வர்ற அத்தை
ஏய் பாத்துட்டேன்டி. ஹே
மகிழ்ச்சியான தருணங்கள். ஆ சூப்பர்.
அழகு மட்டும், அழகு மட்டும்,
வெள்ள, ஏய் எங்கடி வந்திருக்க?
அழகு மட்டும். நாங்க வந்து தாஜ்மஹால் பார்க்க வந்திருக்கோம். ரியல் தாஜ்மஹால். அழகு மட்டும்.
போ போங்க போங்கடா சொல்ல,
யாருதுன்னு தெரியல.
கொஞ்ச நேரம் இரு, கொஞ்ச நேரம்.
ஆன்ட்டி கிட்ட போங்கடா தங்க.
அழகு மட்டும், அழகு. ஆன்ட்டியா? ஆன்ட்டி, ஆன்ட்டி அத்தை அங்க இருக்காங்க பாருங்க.
ஆமா அத்தை தான்
ஆன்ட்டி அத்தை. அழகு ஆமா, அழகு மட்டும், அழகு மட்டும்.
உன்னை அடையாளம் கண்டுக்கிட்டா.
அத்தை பார்த்து சிரிச்சிருந்தி.
ஆண்டி குளிச்சு குளிச்சு.
பல்லு தெரியுதுல, பல்லு தெரியுது.
இது இன்னொரு அத்தை மூக்குல குத்து.
இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம், ஃபர்ஸ்ட் டைம்.
சோறு சோறு தயிர் தயிர்
ஆமா
சோறு சோறு தயிர் தயிர் மோர் மோர்.
இது வந்து அக்கா பாரதிக்கு வாங்கி கொடுத்ததா இந்த ட்ரெஸ்?
எது? ஆ
நேரமா வந்திருக்கலாம். இவங்க இந்த ஐடியாவெல்லாம் எனக்கு
ஹாய் காய்ஸ்,
ஆறு மணிக்கு தான் இதே திறக்கிறாங்க. நேரமா வந்து.
ஹாய் காய்ஸ்.
கடை.
அழகே அம்மா உங்களுக்காக தாஜ்மஹால் கட்டியிருக்கேன், அதை நாம பார்க்கலாம். நீ பார்க்கவே மாட்டேங்குது. அடியே இங்கடி.
நீங்க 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 எடுங்க,
உன்னை
நான் கட்டின தாஜ்மஹால் நான்
நீங்க
உன்னை தாஜ்மஹாலுக்கு கூட்டிட்டு வந்திருக்கேன் பாத்தியா இல்லையா?
கட்டின முந்திக்குதான். கவியா இங்கதான்
போட்டோ எடுங்க. ரெண்டு பேரும் ஜோடியா நின்னு போட்டோ எடுங்க.
தாஜ்மஹால் எங்க இருக்கு?
நான் உனக்கு கொடுத்த தாஜ்மஹால் இங்க இருக்குது. நான் உனக்கு கட்டின தாஜ்மஹால் இங்க இருக்குது.
No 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 no, Shahjahan கட்டினது.
ஷாஜகான் மும்தாஜ்க்கு
என்னோட தாஜ்மஹால் இங்க இருக்குது. இந்தா.
எப்படி கவுத்துட்டா? அவளை பொறுத்த வரைக்கும் இது சும்மா ஒரு லைட்டிங்
போலாவா? தாஜ்மஹால் உள்ள சுத்தி பார்க்கலையா? வெளியவே நின்று பார்த்துட்டு போயிடுறீங்களா?
கதவே இல்லை கவியா
கதவு இருந்தா உள்ள போயிருவீங்களே.
இருக்கான். இன்னும் உங்க அண்ணன் கட்டின தாஜ்மஹால் எப்படி இருக்கு?
அவங்க அவர் ஈகரா இருக்கிறாரு, அது போகிறதுக்கு சூப்பரா இருக்குங்கன்னு யாரு எங்க அண்ணன் கட்டுறது நல்லா இல்லாம இருக்குமா? ஈகரா போயிட்டு இருக்காரு பாருங்க. வாங்க போலாம்.
எல்லாம் வேற இது இல்லை.
தாஜ்மஹாலை பார்க்கறதுக்கு எங்க அம்மாவுக்கு வந்து ஆர்வம் பத்தல, போய் தடவி பார்த்துட்டு இருக்கு தாஜ்மஹாலை. என்னம்மா தாஜ்மஹாலை தொட்டு பார்த்துட்டு போற?
எதுல அட்டையில இருக்குதா கல்லுல என்ன பளிங்கு கல்லுல இருக்குதான்னு பார்த்தேன்.
அட்டையில இருந்தா கிழிச்சு விட்டு போலான்னு பாக்குறியா?
ஆ பளிங்கு கல்லுல இருக்குதான்னு பார்த்தேன்.
உன் பாட்டுக்கு போற, காணாத போயிடாத.
போன இருக்குதால
அம்மா தாஜ்மஹாலை போய் தொட்டு பார்த்துட்டு போகுது இப்படி.
யாரு?
அழகா அப்பா பாத்தியா அவனை தாஜ்மஹாலை கூப்பிட்டு வந்திருக்கிறேன்.
அம்மா பாரு, அம்மாவோட போட்டோ பாருங்க.
மும்தாஜோட ஒரிஜினல் போட்டோ பார்த்தது இல்லைல்ல?
இந்தா
தாஜ்மஹால் நிக்கிற மாதிரி போங்க, நீங்களும் போய் நில்லுங்க. அதுக்குள்ள சுத்திட்டு வந்துட்டியா?
தாஜ்மஹால் சுத்தி பார்த்து கீழே அங்கெல்லாம் போய் சுத்தி பார்த்து ஏ அங்கெல்லாம் இதெல்லாம் இருக்கு.
ஆ
எழுப்பிட்டு போயிட்டாங்களா?
வருவாங்க நில்லு. எங்கே என் தாஜ்மஹாலோ? இன்னும் உள்ள எல்லாம் இருக்குது, இதெல்லாம் சுத்தி பார்க்காம தாஜ்மஹாலை சுத்திட்டு இருக்காங்க. யார? அம்மா அவ்வளோதான், பை பாயிருச்சு அம்மா. போயிட்டே இருக்கு, நீ வந்தாலும் வரலையோ, சுத்தி பார்த்துட்டு போயிட்டே இருக்கு அம்மா. இங்க வா, முன்னாடி நில்லுங்க, இங்க நில்லுங்க.
இல்ல
தாஜ்மஹாலை சுத்தி காட்டியிருக்கேன்.
தாஜ்மஹால் கட்டி சுத்தி எங்க காட்டுன?
நீ அப்படி சுத்தும் போது நான் இப்படி சுத்தினேன். சரி வா, உள்ள போலாம், உள்ள போலாம், உள்ள போலாம்.
எல்லாம் நல்லா இருந்துச்சு. நீ கட்டின தாஜ்மஹால் நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்ததா? அடுத்து உன்னை வந்து ராட்டினத்துல சுத்த வைக்க போறேன். ஏன்
எனக்கு ராகு இது
உங்களை ஏத்துற இந்த வீடியோ எடுக்க
ராட்டினத்தை சுத்த மாட்டியா?
கட்ட தெரியல, அது சுத்தக்கூடாதுன்னு ஜோசியத்துல சொல்லியிருக்கேன்.
ஏ சுத்த மாட்டியா?
அதுல சுத்த மாட்டேன்.
இங்கே பாரு, இந்த ரெண்டு ஜோடி பாரு, மும்தாஜ்,
எங்க
அழகான ஜோடிகள்.
ஷாஜகான், மும்தாஜ்.
ஆ சோப்பு, சீப்பு, வளையல், கண்ணாடி எல்லாம் இருக்குது, பார்த்துக்கம்மா. அம்மா பார்த்துட்டியா? ஆ இதுதான் ஏர்பின், தலையில எல்லாம் குத்தலாம்.
குத்தலாம். இது மண்டையில எல்லாம் போட்டுக்கலாம், தலையில போட்டுக்கலாம்.
இது பேண்டு, தலையில் போட்டுக்கலாம்.
இது குழந்தைகளுக்கு போட்டுக்கலாம், போடுறது போட்டுக்கலாம்.
அது குழந்தைகளுக்கு, குழந்தைங்க தலையில் போட்டுக்கலாம்.
இது இது அழகா இருக்கு.
இல்ல இல்ல ஃபர்ஸ்ட்ல இருந்து கண்டென்ட் வராதுங்க, கண்டென்ட் வராது.
எதடி எடுக்கட்டும்?
நினைக்கிறதெல்லாம் பேசுங்க.
எங்க இருந்து கேமரா ஆன் பண்ணாலும் ஒரு கன்றாய் வரானு.
நான் கண்டபடி பேசுங்க.
ஏய்
No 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 no.
இங்க அங்க செல்போன் வச்சுட்டு ஒரு மங்கி இருந்துச்சுல, அத பாரு,
அந்த மங்கி இந்த மங்கி
ஏய் அம்மா எங்க கடைக்குள்ள
அங்க பாரு. இல்ல என்ன தெரியுமா,
சின்ன அம்மிக்கல். இது இது வந்து சின்ன அம்மிக்கல். இது அதேதான், இது அதேதான், இது அதேதான்.
அம்மிக்கல் அதுக்கு பேரு. நம்மளுக்கு தெரியலன்னு புதுசு புதுசா ரீல் விடுறான்.
ஏங்க இது அம்மிக்கல்லுங்க.
ஏ கவியா,
அம்மா முறம் வாங்க போகுதா? இப்படியே போனேனே பாக்க முறம் கொடுக்க மாட்டாங்க, பத்து ரூபா காசு தான் கொடுப்பாங்கன்னு.
மருமகள் நீங்க தான் போய் பார்த்து எடுத்துக்கணும்.
நாமளும் ஏதாச்சும் எடுக்கலாமா? நல்லா பெட்டி எடுத்துடலாமாடி?
டன் வாங்க போலாம்.
ஏ வாடி,
ஏகே பாடி
அண்ணி
இங்க இனியாலோட போக்கஸ் எல்லாம் பொம்மையில இருக்கு பாத்தியா?
நாங்க வந்து இன்ட்ரோவர்ட்.
இங்க பாரு, அந்த பொம்மையெல்லாம் உன்ட்டு இருக்கு. அழகே
ஏங்க அது இருந்தாலே எங்களுக்கு புதுசு புதுசா வந்துகிட்டே இருக்கணும், நீங்க வாங்கி கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
நோ, பொம்மையெல்லாம் அள்ளி போட.
வாய் வந்துருச்சுன்னா தெரியும்.
ஏ மலரே,
முதல்லயே சோறு.
சொல்லுங்க, இப்ப என்கிட்ட சொல்லுங்க. ஏ மலரே, ஒரு விஷயம், அழகான பொண்ணுங்கெல்லாம் வந்தா உங்க அண்ணன் மேல ஒரு கேமரா வைங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
ரெண்டு வாங்க, எதுக்கு நாலெல்லாம் வாங்க.
சரிங்க.
ஓகே.
நான் இங்க ஒரு கேமரா, இங்க ஒரு கேமரா, அங்க ஒரு கேமரா.
இங்க இங்க ஒரு போட்டுக்கு
கன்ஃபார்ம்.
What is this?
ரெண்டு பேரும் போலாமா இல்ல?
என்ன ஐயோ டக்குனு கேட்டா வர மாட்டேங்குதே.
Soan papdi,
ஐயோ தப்பு.
பஞ்சு மிட்டாய்.
ஆ கரெக்ட், பஞ்சு மிட்டாய்.
செல்லு உள்ள போட்டேன்னு வையே, உன்னோட செல்லோட ஃபிளேவர்ல வரும் பஞ்சு மிட்டாய்.
ஆ ஆ எங்கே அந்த எல்லோ கலர் உங்களுக்கு? சுனி இந்தா, இதுதான் பொருட்காட்சியா?
வெளியே வேடிக்கை பார்த்துட்டு இப்படியே போயிடுவோம்னு நினைக்கிறேன்.
ஏக்கவியா, பொரு
அதுக்குள்ள நிறைய லைட் லைட்லாம் நிறைய இருக்குது.
பொருட்காட்சி பொருட்காட்சின்னு பொருளை மட்டும் பார்த்துட்டு இருக்குமே, காட்சி எப்ப பார்க்க போறோம்?
காட்சி உள்ள இருக்குது பாரு, எனக்கு பின்னாடி தெரியுது பாரு காட்சி, பிரம்மாண்டமான காட்சி
அதெல்லாம் காட்ட மாட்டேங்க, எங்கேயோ திருப்பி கூட்டிட்டு போயிருக்கேன்.
அங்க இருக்குது பார், இங்க இருக்குது பார்.
வந்தோடனே பாப்கார்ன் வாங்கி அது வாங்கி.
இவர் தான் பாப்கார்ன் பார்த்ததையும் வாங்கி கொடுக்க சொல்லி நின்றுட்டாரு.
இங்க பாரு, அப்பா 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 இருங்க.
ஓ சரி விடு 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 விடு. அடுத்த கடையை பார்த்தா நின்னுக்கு வருவாரு. அடுத்த ஏதாவது கடையை பார்த்தா ஏய் இது ரெண்டு வாங்குடா அப்படின்னு நின்னுக்கு வருவார்.
கவியா, அது இருக்கட்டும், இது என்ன?
ஆ அவன் தான் ராட்சசன்.
நான் வரல கவியா, நான் போறேன்.
ஏன்
அப்பா அப்பளம் கேட்கறாரு.
அப்பளம்
நான் சொல்லலை, அங்கே பாரு போயிட்டாரு பாரு முன்னாடி மொதல்.
அப்பா ஃபர்ஸ்ட் பாத்துட்டாரு. வாங்க.
இப்போ பாரு,
அப்பளம் வாங்கலையா?
வேண்டாம் வாங்க போலாம்.
ஒரு அப்பளம் வாங்க, எல்லாம் தின்னுதான்.
ஒரு அப்பளம் போதுமா?
போயிட்டு வந்து வாங்கிக்கலாம் வாங்க.
ஒரு அப்பளம் வாங்க போயிட்டு இங்கே எங்கே மறுபடியும் எவ்வளோ தூரம் வர்றது?
ஏன்
நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா ஒரு ஃபேமிலி அப்பளம் சாப்பிட போறேன்.
வழி இல்லையா?
இது வரைக்கும் எக்ஸிபிஷன்ல இந்த அப்பளம் சாப்பிட்டதே இல்லை. நீ சாப்பிட்ருக்கியா?
சரி வந்து வாங்கிக்கலாம். டேய் தம்பி வரும்போது வாங்கிக்கலாமா?
ஏண்டி ஏய், உன்கிட்ட ஒரு கேள்வி, அந்த அப்பளம் சாப்பிட்ருக்கியா நீ?
ஏய் தம்பி வரும்போது வாங்கிக்கலாமா? இந்த வழியே தான் வருவோம் மாமா.
ஆ நிறைய தடவை. ஆனா இங்க வந்து சாப்பிடல, நிறைய தடவை சாப்பிட்டுருக்கேன்.
சரி வா வா.
நான் சாப்பிட்டது இல்லை, First time. என்ன வாங்கலையா? என்ன போ
வரும்போது வாங்கிக்கலான்ட்டாரு.
என்ன வீடியோ
இதுவா vlog video.
சும்மா பாப்பாவோட இனி யூடியூபர்ஸ்லாம் அங்கே நிற்கிறான்.
ஆமா தம்பி, நாங்க வளரும் யூடியூபர்ஸ். ஓகே,
என்ன என்ன வந்துட்டீங்க?
என்ன வீடியோன்னு கேட்கறோம்.
அப்படியா?
ஆ என்ன வீடியோ இது? எனக்கு அவன்கிட்ட போன் இல்லையா?
வடை போச்சு, வடை போச்சு.
எனக்கு பார்க்கறதே பெரிய விஷயம். உள்ள எல்லாம் விளையாட சொன்னீங்கன்னா ரொம்ப அழுதுருவேன். ஆ
அண்ணியார் மாசா இருக்குங்க அண்ணியார்.
ஏய், மாசா இருக்குன்னா இங்க பாரு, என்னோட சிசிய பிள்ளைங்க நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க.
உங்களை ஏத்தி சிசி என்னது தலைவரை ஏத்தியே ஆகணும்.
இங்க ஒரு ஆட்டம் பெரிய ஆட்டம் இங்க இங்க வரு.
என்னடி கோணையா இருக்கு?
இது ஒரு சைடு ராட்டினம், அது வந்து
சைஸே சரியில்லை, நான் போக மாட்டேன் இதுல. வேற எல்லாம் கால் தொங்க போட்டு இருக்காங்க.
இதுல ராட்டினம், இது கொலம்பஸ் எல்லாமே ஆசமா இருக்கும்.
மோசமா இருக்கா? ரொம்ப மோசமா இருக்கு.
ஆசமா ஆசமா இருக்கும்.
ஆஷம்
மோசம் மோசம். இதெல்லாம் பார்த்தாலே தலை சுத்துது.
சூப்பரா இருக்குவாங்க.
ஐயோ கத்துறாங்க.
எங்க அம்மா எங்க
இத காட்ட வேண்டிய நேரம் உங்களோட அதை பார்த்தாலே பயப்படுறீங்க நீங்க.
இந்த மூணு பால்ல பத்து டம்ளர் சாஞ்சா பரிசா எவ்வளோ?
அண்ணியார் நீங்களா ஒரே பல்ல போட்டுறீங்க தானே?
ஆமா ஆமா, வீடியோ ஆனா இருக்குல்ல. ஆமா, நாங்க வேடிக்கை பார்க்க தான் வந்தோம்.
ஆஹ் அண்ணதான் இருக்கு.
டம்ளரும் சார்ஜ் ஆனா பத்து மணிலாம் சாயாது போ.
எல்லாத்தையும்
என்ன
என் மேல அவ்வளவுதான் நம்பிக்கையா உனக்கு? உன் மகன் ஒரு கிரிக்கெட் பிளேயர்ன்றது மறந்துட்டியா?
நான் ஒரு கன் ஷூட்டர்
மறந்துட்டியா இல்ல? அது எங்களுக்கு தெரியவே தெரியாது.
கீழே கீழே நாலு குரு வச்சு அடிச்சா எல்லாம் சார்ஜ்.
அதுக்கான போலாண்டி அந்த பலூனு
எதுக்கு?
அதான் பாப்பா விளையாடுறது.
எந்த பலூனு?
இந்த பலூன்
குழந்தைங்க, அது நம்ம பாப்பா INIYAAL SRI வேற மாதிரி விளையாடுறது, நீங்க விளையாடுறது இல்ல.
இல்ல, நம்மளுக்கு அதுதான் ஓகேவா இருந்துச்சு. இது எனக்கு வாங்கி வந்து நான்
அன்னைக்கு அன்னைக்கு கார்ல போனவே வாந்தி வரு.
கேட்டா போக மாட்டேன். நல்லா வேடிக்கை பார்க்க மட்டும்தான்.
போறீங்களா இதுல?
வேற ஒரு
மெயின் அதான் அதான் வா.
போங்க, வெற்றியுடன் திரும்புங்க.
அண்ணன் போகலையா?
அண்ணன் போல நீங்க மூணு பேர் தான்.
சுற்றே நின்று ஊரே பார்க்க. இப்போ மேலே போக போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா
வீராங்கனை,
வீராங்கனை, மின்னல் வீராங்கனை. என்ன கதியாக போகிறாங்கன்னு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். வீராங்கனை இருக்கிறாங்களா இல்லை வாந்தி எடுத்துட்டு மேலேயே பாஸ் ஆயிடுறாங்களான்னு.
வாந்தியெல்லாம் வராது.
நாங்களாம் நாங்களாம் ரொம்ப தைரியமானவங்க.
ஆ
நானும் தான்.
எங்கள் அம்மா போகுது. ஆ
நீ ஏன் மலை
நான் அந்த ராட்டுக்கு தான் போகிறேன், தெரியுது.
நர்சரியா? நான் அதுல வந்து வேடிக்கை பார்ப்பேன்.
நீ எல்லாத்துலேயும் வேடிக்கை தான் பார்க்க போற, எனக்கு தெரியும்.
எஸ், ஆடியன்ஸ்னு ஒருத்தங்க வேணுமில்ல.
சுற்றே நின்று ஊரே.
என்ன கவியா தனியா சுத்திட்டு இருக்கு? கவியா அவ்வளோ பெரிய காரும் டயர்ல தான் சுத்திட்டு, இந்த பெரிய லாரியும் டயர்ல தான் சுத்திட்டு.
பாப்பா இங்கே போய் தனியாக எடுத்துக்கிறாங்க.
எங்கடி நான் பாப்பாவே ஃபோக்கஸ் ஆகல.
இது பாப்பாவோட நினைவுகளை சேகரிக்கிற மாதிரி இல்லை, உன்னோட நினைவுகளை சேகரிக்கிற மாதிரி இருக்குது.
என்னோட மூஞ்சிலே குத்தி போடுவேன்.
இந்தா ஆ போ போ போ, இந்தா இந்தா இந்தா.
அனுசாதி
சென்று வென்று வா திருமகளை, கலைமகள், மலைமகள்.
ஏ எல்லாம் இங்க ஹாய் டாட்டா சொல்லிட்டு போங்கடி. வருவேங்க. எங்க தெரியல, டாட்டா காட்டு.
தெரியல, வந்தாதான் தெரியும். ஹாய்
பயமா இல்லையா?
ஹாய். யா
பயமா இருக்கா? அப்படியா? அப்ப
பிச்சை போடுவேன், பிச்சை என்ன பழக்கம் அது? INIYAALIN NINAIVUGALனு பாப்பாவுடைய நினைவுகளை எடுக்க வந்தா எங்கள் அம்மா ரெண்டு பேரும் அங்கே சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. என் நைனா பாப்பாவை தூக்கிட்டு எங்கேயோ மிஸ் ஆகிட்டா. அப்படி சிந்து பாப்பாவை தேடிட்டு அவன் எங்கேயோ போயிட்டா. ஹலோ, என் பாப்பாவையும் பொண்டாட்டியும் பார்த்தீங்களா? என் பாப்பாவையும் பொண்டாட்டியும் பார்த்தீங்களா? ஏய் இங்கே இருக்கிறாங்க அவரு. ஏய்
கண்டுபிடிச்சிட்டேன்.
டேய் அழகா, எங்கடா போனீங்க?
அது ஒண்ணு போக்கஸே பண்ணல.
அழகா அழகோ
எங்க அங்க பாக்குற ட்ரெயின்ல
ஃபுல் பிஸியில
அழகோ,
போவோன்னு அதுல நிறைய இருக்குது ப்ரோக்ராம் எங்களுக்கு.
அழகோ அழகோ.
அவளும் என்ன மாதிரியே வேடிக்கை பார்க்க தான் வந்திருக்கா.
அதில் ச பிள்ளைங்க சர்க்கிள் போகிறாங்களா, அதை பார்த்தோன்னே அது ஆர்வமாக வரவே மாட்டேங்கிற அந்த இடத்த விட்டு.
ஆ
அதில் சர்க்கிள் வர்றாங்களா,
சறுக்கிறதுக்கெல்லாம் இன்னும் வயசு இருக்குது உனக்கு. இப்போ விடமாட்டாங்க உள்ள. சாமி
இதுதான் பார்வை. தூக்கம் வருது, தூக்கம் வந்தாலும் அதுதான்.
சாமி
அழகு யானை மேல சவாரி இங்க வேற.
இதில் போகிறீங்களா? ஆனை மேலே, ஆனை மேலே அம்பாரி
இதில் போகிறீங்களா? இதுலேயே உட்கார முடியாது உங்களால்.
போகிற ஒரு ஆள் பிடிக்கணும். ட்ரெயினில் வேணா அவர் பிடிக்கலாம்.
அவளும் என்னைய மாதிரிதான் ஒன்லி. ஃபைனலி நானும் ஒரு கேம் விளையாட.
தூக்கிட்டு வாங்க.
இல்லை குழந்தைங்க விளையாடுறது பெரியவங்க அலோடான்னு கேட்குறேன்.
நானும் குழந்தைதான்.
அழகு ட்ரெயினில் போகிறீங்களா? ஜாலியா? அழகு ட்ரெயின் ஓட்டு போகிறீங்களா?
ட்ரெயின் என்ஜினு அவர் தான் அன்னைக்கு
ஹாய் ஹாய் அழகு
டிரைவர்.
ட்ரெயின் டிரைவரா நீங்க?
ஏய்
அதுக்குள்ள சுற்றி முடிச்சுட்டு வந்துட்டீங்களா?
அவன் இறங்கி விட்டுட்டேன்.
ஏன்
அது என்னமா தெரியும் சீக்கல.
ஆமா, நீ தான் டிரைவரா?
போறீங்களா இதுல?
வேண்டாம் வேண்டாம், அதுல போலாம்.
ஏ வேண்டாம், எழுபது ரூபாயாமா சும்மா எழுபது ரூபா.
இதா அதே
ஏ
ஏன் நீங்க தான் இன்ஜின் டிரைவரு? வண்டி கிளம்பிருச்சு கிளம்பிருச்சு போயிட்டாங்க.
ஏ ஏ ஏ டாட்டா டாட்டா டாட்டா. ஏ டாட்டாடா டாட்டாடா டாட்டா சொல்கிறோம். ட்ரெயின் டிரைவர் வர்றாங்க. நீ இதுக்கே பயப்படுற. Train driver.
அதே
ஆ
ட்ரெயின் நின்னோனே அழுகுது.
சாமி ட்ரெயினில் போறீங்களா?
எங்க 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 போகலாம்?
மறுபடியும் ட்ரெயினில் போறியா?
எங்க போகலாம்? அதுல போகலாமா?
மூமெண்ட்லயே இருக்கு.
சரி அதில் வரியா?
இவங்களை கூட்டிட்டு போறோம். இன்னைக்கு வாந்தி எடுத்து வைக்கிறோம்.
நான் ஆல்ரெடி வாங்க. வெற்றியுடன் திரும்புங்க. யாரெல்லாம் போறீங்க?
நானு, நேமா, நீங்க அவங்க போயிட்டாங்க. அவங்க சுத்தி பார்க்கறது.
அவங்க சுத்தி பார்க்க போயிட்டாங்க. ஓகே, ஏறினதுக்கு அப்புறம் எடுக்கிறேன். பாய். அழகே தூக்கம் வந்துருச்சு அழகுக்கு.
அழகு உங்கள் நினைவுகளுக்கு வந்துட்டு நாங்கள் இப்போ உங்களை விட்டுட்டு வந்து ராட்டனை விளையாட போகிறோம்.
விட்டுட்டு இல்லை, அவங்க டயர்டாகி தூக்கத்தில் இருக்காங்க. அதுக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் இங்க வரலான்னு சொன்னேன்.
அதனால தான் நான் ஃபஸ்ட்டு அங்கெல்லாம் நிற்காதீங்க வாங்கன்னு. ஆ
சரி சரி, போயிட்டாங்க.
ஓகே பாய் பாய் அழகே பாய்.
வெற்றியுடன் திரும்புங்க டாடி. பாய் பாய்.